ஜெயலலிதா மரணத்தை ஒட்டி இங்கே அதிமுகவை பலவீனப்படுத்தி அதன் மூலம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நுழைந்து தங்கள் அரசியலை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய இந்துத்துவாதிகள் அவருடைய கட்சியான பாஜக கால்பதிக்க முயன்ற முயற்சி என்பது தற்காலிகமாக இப்பொழுது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நிரந்தரமான வெற்றி என்று நான் சொல்லாவிட்டாலும் கூட அவர்கள் கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரத்தில் மிக கடுமையாக அவர்களுடைய ஆளுநரை வைத்து இங்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குழப்பத்தின் ஊடாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியை பதவியில் அமர விடாமல் தடுத்து குழப்பத்தை ஏற்படுத்த முனைந்தார்கள். இந்த பிரச்சனை பொறுத்த மட்டும் இங்கே இந்த அதிமுகவுக்குள் இருந்த இரண்டு குழுக்களில் எது சரியானது எது மோசமானது என்கிற ஆய்வுகளுக்கு நாம் இப்பொழுது போக முடியாது. அது மட்டுமல்லாமல் அங்கே ஒரு இருக்கிற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் இன்று சசிகலாவை அவர்களுடைய முதல்வர் என தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சசிகலா மீது நமக்கு எத்தகைய விமர்சனங்கள் இருந்த போதிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்கிற அடிப்படையில் அதிகபட்சமான உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில், அதுவும் சட்டமன்றத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அளவிற்கு உள்ள உறுப்பினர்களுடைய ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசாங்கத்தினுடைய முகவராக இங்கு இருந்து செயல்படக்கூடிய ஆளுநரை பொறுத்த மட்டும் அவங்களை கூப்பிட்டு பதவியேற்க சொல்வது என்பதுதான் இங்கே ஜனநாயக நெறிமுறை. இப்படி சொல்வது என்பது சசிகலாவை ஆதரிப்பது என்பதோ, அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆட்பட்டவர், ஒரு குடும்ப அரசியலை நடத்தி ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக இருந்து கொண்டு இங்கே ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடியவராக இருந்தார் என்பதோ, மிகப்பெரிய அளவிற்கு வசூல் செய்து மிகப்பெரிய அளவு சொத்துக்களை சேர்த்து இருக்கிறார் என்பதோ, அதற்காக அவர் தண்டிக்கப்படக்கூடாது என்பதோ அல்ல. அதற்காக அவருக்கு நீதிமன்றத்தில் அவர் தண்டிக்கப்பட்டால் அந்த தண்டனையை நாம் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இதையெல்லாம் காரணமாக சொல்லி பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை தேர்ந்தெடுக்கிற பொழுது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வதற்கு ஆளுநருக்கு உரிமை கிடையாது என்பதுதான். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவும் ஏற்புடையதல்ல. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, தீர்ப்பு வர வேண்டும் என்று சொன்னால் சட்டப்படி தீர்ப்பு வரும் வரை யாரும் குற்றவாளி என கருதப்பட முடியாது. அவர்கள் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தான். அந்த வகையில் தீர்ப்பு வர இருக்கிறது, அதனால் நான் அவரை பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் ஆதரவு இருந்தாலும் கூட ஆட்சி கட்டில் அமர்வதற்கு அழைக்க மாட்டேன் என்று சொல்ல முடியாது. அதே போல மக்கள் விரும்பவில்லை என்று சொல்வதிலும் அர்த்தம் கிடையாது. ஏன்னா ஜனநாயகத்தில் மக்களுடைய விருப்பத்தை அளப்பதற்கான ஒரே கருவி தேர்தல் தான். அந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் அதை தீர்மானிக்க வேண்டுமே ஒழிய, இங்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் அல்லது எதிர்ப்புகள் ஒரு நூறு பேர் எதிர்த்தால் இன்னொரு நூறு பேர் ஆதரிக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நீங்க யார் பக்கம் ஆதரவு கூட இருக்குன்னு அளப்பதற்கு எந்த விதமான கருவியும் கிடையாது. பல்வேறு நேரங்களில் பத்திரிகைகள் நடத்தக்கூடிய இது போன்ற கருத்து கணிப்புகளை தவறாக இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சென்ற வாரத்தில் நடைபெற்ற குழப்பத்தில் ஏற்கனவே இருந்த ஓபிஎஸ் ஒப்புதலுடன் அங்கிருக்கக்கூடிய பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் சசிகலாவை தேர்வு செய்த பொழுது அவரை கூப்பிட்டு குறிப்பிட்ட தேதிக்குள் கவர்னர் இந்த பதவியேற்க செய்ய செய்திருக்க வேண்டியது என்பதுதான் சரியான நடவடிக்கை. அப்படி அவர் செய்யாமல் இருந்தது என்பது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. உண்மையிலேயே உத்தரகாண்ட் அல்லது பீகார் போன்ற இடங்களில் இது போன்ற பிரச்சனைகள் வந்த பொழுது அங்கிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து நின்று இதை கண்டித்தன. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாது என்பது மிகவும் வருந்தத்தக்கது. இங்கு இருக்கக்கூடிய திமுக உட்பட அவர்களுக்கு இன்று ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருந்த போதிலும் கூட பெரும்பான்மையை உருவாக்கிக் கொள்வதற்கான சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் உண்மையிலேயே திமுக என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, இது இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளுக்குள் உள்ள பிரச்சனை, இதை பயன்படுத்தி இங்கு அரசியலில் தலையீடு செய்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை பதவியில் அமர விடாமல் செய்வதற்கு என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் பெரும்பான்மை யாருக்கு இருக்கிறது என்பதில் உண்மையிலேயே கவர்னருக்கு சந்தேகம் இருந்தால் சட்டமன்றத்தை கூட்டி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யாரை அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களை பதவி கொடுப்பது என்பதுதான் சரியான நடைமுறையாக இருக்க முடியும் என்பதை ஸ்டாலினே கண்டித்து சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையிலேயே அவர் ஒரு ஸ்டேட்ஸ்மனாக உயர்ந்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படியும் அவர்கள் செய்யாது என்பதும் பிற அரசியல் கட்சிகளும் கூட இதை ஒரு முக்கியமான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு இதில் பிஜேபி திட்டமிட்டு சதி செய்கிறது என்பதும், ஒரு இந்துத்துவ கட்சி என்பது தமிழ்நாட்டில் வேர் பதிப்பதற்கு சாத்தியமே இல்லாத ஒரு சூழல் ஒன்று தந்தை பெரியார் போன்றவர்களால் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் எதை செய்து இங்கு குழப்பம் விளைவிக்கலாம் என்று காத்திருந்தவர்கள் இப்பொழுது அப்படியான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சரியாக உணர்ந்து எதிர்க்க தவறிவிட்டார்கள். தீர்ப்பும் வெளிவந்தது. இந்த தீர்ப்பு வெளிவருவது என்பதிலும் கூட கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதமாக எப்பொழுது தீர்ப்பு வரும் என்பது கூட சொல்லப்படாமல் வைத்திருந்த ஒரு நிலையில் திடீரென சசிகலா தேர்வு செய்யப்பட்ட உடன் உச்சநீதிமன்றம் நாங்கள் இன்னும் இரண்டு நாட்களில் இந்த தீர்ப்பை அளிக்கப் போகிறோம் என்று சொன்னதெல்லாமே கூட பாஜக பின்னிருந்து செய்த வேலை என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. பிறகு தீர்ப்பு வந்தது, சசிகலா தண்டிக்கப்பட்டார். மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் எங்களுக்கெல்லாம் கருத்து மாறுபாடு கிடையாது. அவர் சிறைக்கு செல்வது என்பது பற்றியெல்லாம் நமக்கு ஒன்றும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உடனடியாக அவர்கள் தங்களுக்குள் மீண்டும் ஒரு தேர்வை செய்து வேறொருவரை அவர் முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்படியானால் உடனடியாக உண்மையிலேயே இந்த நீதிமன்ற தீர்ப்புக்காகத்தான் இந்த பதவியை நாங்கள் சசிகலாவுக்கு பதவியேற்பு செய்து வைக்கவில்லை என்று கவர்னர் சொன்னது உண்மையாக இருந்திருந்தால் உடனடியாக அடுத்தவரை அவர்கள் கூப்பிட்டிருக்க வேண்டும். அதிலும் கூட அவர்கள் இரண்டு நாள் தாமதம் செய்தது என்பது மட்டுமல்லாமல் எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அந்த அதிமுக ஆதரவு எம்எல்ஏக்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று மிகப்பெரிய அளவு காவல்துறை அரை ராணுவ படைகளை எல்லாம் இறக்கி அவர்களெல்லாம் மிரட்டி, அப்புறம் வந்து போலீஸ் கமிஷனர் ஜார்ஜுக்கு நேரடியாக இங்கே ஒரு முதலமைச்சர் காவந்த சர்க்கார் இருந்த போதிலும் கூட கவர்னரே உத்தரவிட்டு அங்கே போய் டைரக்டா அவங்களெல்லாம் மிரட்டினது, இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம நாட்டு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய ஒரு முயற்சி இது. இதை மிக இதை வந்து அரசியலில் ஜனநாயகத்தில் அக்கறை உள்ள அவ்வளவு பேரும் கண்டித்திருக்க வேண்டும். இதை கண்டிக்காது என்பது உண்மையிலேயே ரொம்பவும் வருந்தத்தக்க ஒன்று. ஆனால் ஒரு வகையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இறுதி வரைக்கும் ஓரளவுக்கு உறுதி காட்டி இன்று அவர்கள் வேறு வழியே இல்லாமல் இன்று ஆளுநர் அவர்களுக்கு அழைத்து பதவி பிரமாணம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இருந்தபோதிலும் பிஜேபியை பொறுத்தமட்டில் எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்கள் இங்கே ஆட்சியை கைப்பற்றுவதற்கான முயற்சிகள் அவர்கள் நிச்சயமாக மேற்கொள்வார்கள். நிச்சயமாக ஒரு குதிரை பேரம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இங்கே உண்டு. இது ரொம்பவும் வந்து கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதில் தமிழக மக்கள் மற்றும் அரசியல் உணர்வுடையவர்களை பொறுத்தமட்டில் இந்த சசிகலா மீது உள்ள வெறுப்பு என்பதை மையமாக வைத்து பிஜேபி செய்யக்கூடிய அரசியல் சட்ட விரோத நடவடிக்கைகளை ஆதரித்து விடுதல் என்பது ரொம்பவும் ஆபத்தானது என்பதை மக்கள் உணர வேண்டும். குறிப்பாக அரசியல் உணர்வுடையவர்கள் உணர வேண்டும். ஆனால் அத்தகைய ஒரு உணர்வு என்பது இங்கு இல்லை. மிகப்பெரிய அளவில் பாஜகவினுடைய இந்த சதி முயற்சிக்கு இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க ஆதரித்தன. கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களுமே அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்தது. இன்னொரு பக்கம் அவர்களுடைய அவர்கள் ஆளுநர் மூலமாக மற்றும் அவர்களுடைய கைப்பாவை அகர்ந்த ஓபிஎஸ் ஆட்சியின் மூலமாக எல்லா விதமான எதிர் வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் இத்தகைய ஒரு ஜனநாயக விரோத போக்கை இதில் பாஜக தலையீடு என்கிற என்பதை மையப்படுத்திக் கொண்டு எல்லோரும் எதிர்த்திருக்க வேண்டும். அப்படி எதிராக எதிர்க்காமல் போனது என்பது உண்மையிலேயே ஒரு வருந்தத்தக்க ஒன்று. எனினும் தொடர்ச்சியாக அவர்கள் இப்படி உள்ளே புகுந்து குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு முனைந்தார்களேயானால் அதை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று தமிழகத்தில் உருவாக்க வேண்டும்.